ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 18 மற்றும் 19ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குவோருக்கான தேசிய விருது 2024க்கான விருது வந்து வழங்கியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் மாளிகையில் தான் இது நடந்துச்சு வெள்ளிக்கிழமை அன்று. சரிங்களா? தியால்சந்த் கேல் ரத்னா விருது 4 பேருக்கு வழங்கப்பட்டது. யார் அப்படின்னா, தமிழக செஸ் வீரரான குகேஷ் அவர்களுக்கும், இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் அவர்களுக்கும், பாரா ஒலிம்பிக் தாண்டுதல் விளையாட்டு வீரரான பிரவீன் குமார் அவர்களுக்கும், துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனையான மனு பாக்கர் அவர்களுக்கும் நிகழ்ச்சியில் விருது வழங்கப்பட்டது. அர்ஜுனா விருது பெறும் தமிழகத்தைச் சேர்ந்த பாரா பேட்மிண்டன் வீராங்கனையான மனிஷி ராமதாஸ், நித்யஸ்ரீ சுமதி சிவன், துளசி முருகேசன். இந்நிகழ்ச்சியில் 4 பேருக்கு கேல்ரத்னா விருதும், 34 பேருக்கு அர்ஜுனா விருதும், 5 பேருக்கு துரோணாச்சாரியர் விருதும் வழங்கப்பட்டது. சீனாவின் மக்கள் தொகை மூன்றாம் ஆண்டாக சரிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சீனாவோட மக்கள் தொகை எப்பயுமே முதல் இடத்துல தான் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சரிவை சந்திருச்சு. இந்தியா முதலிடத்திலும் 142.86 கோடியில இந்தியா முதலிடத்திலும் சீனா வந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்கிறதா வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இது யூஎனோட அறிக்கையின்படி ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 2024 அறிக்கையின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 13.9 லட்சம் குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது 140.8 கோடியாக தான் வந்து இப்போ சீனாவோட மக்கள் தொகை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்மளோட இந்தியா தான் மக்கள் தொகையில இப்போ முதலிடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு. இரண்டாவது நாடாக எது இருக்கு அப்படின்னா சீனா தான். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்குவோம். அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா ஸ்வமித் திட்டம். இந்த திட்டம் எதற்காக அப்படின்னா கிராமப்புற கணக்கெடுப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலமாக கிராம பகுதிகளின் வரைபடம் தயாரிப்பு. கிராம பகுதியில் இருக்கக்கூடிய வரைபடத்தை எல்லாத்தையும் தயாரிக்கிறதுக்கானது தான் இந்த திட்டமே. சரிங்களா? இது 65 லட்ச பயனாளர்களுக்கு சொத்துக்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சியை வந்து காணொலி காட்சி மூலமாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 2020 எந்த அமைச்சகத்தின் கீழே அப்படின்னா மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தின் கீழே தான் தொடங்கப்பட்டது. சரிங்களா? இதன் மூலமா என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னா பூ ஆதார் அப்படின்னு சொல்லி, அதாவது பூமி ஆதார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது, அதாவது நிலங்களுக்கான ஆதார் என்ன வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக 23 கோடி பேர் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பூமி, அதாவது இப்போ ஒரு இடத்துக்கு வந்து பூமி ஆதார் அப்படிங்கிற எண்ணெய் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த எண்ணெய் வச்சு தான் வந்து பத்திரப்பதிவுத்துறைக்கு போகும்போது அந்த எண்ணெய் கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து எலுமிச்சை சுவையில் நறுமணத்துடன் கூடிய மிளகு தாவரம் யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா புதுச்சேரி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ லட்சுமி அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஸ்ரீ லட்சுமி அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கூடப்பாக்கம் விவசாய ஆராய்ச்சியான வெங்கடாபதி அவருடைய மகள் தான் வந்து யார் அப்படின்னா ஸ்ரீ லட்சுமி அவர்கள். வெங்கடாபதி என்ன பண்ணாரு அப்படின்னா கனகாம்பரத்துல பூல 100 வகையான செடிகளை உருவாக்குனவர். சரிங்களா? இவருக்காக மத்திய அரசு இவரை பாராட்டி பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்கும். இவங்க இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா எலுமிச்சை சுவை நறுமணத்துடன் கூடிய மிளகு தாவரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஏழை குடும்பங்களுக்கு 5 லட்சம் வரையிலான மருத்துவ காப்பீடு வழங்குவதற்கான திட்டம் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தால 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரிங்களா? இப்ப அக்டோபர் 2024 என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 70 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்குறதுக்கான திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதுல 6 கோடி பேருக்கு மேல வந்து இணைந்துள்ளதா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எந்த இதுல தெரிவிச்சார் அப்படின்னா சுகாதார மாநாடு குஜராத்ல அகமதாபாத்ல சுகாதார மாநாடு வந்து நடைபெற்றிருக்கு. இதுல இந்திய மேலாண்மை கல்வி நிலையத்துல சனிக்கிழமை நடைபெற்ற விழால இதை பத்தி தெரிவிச்சிருந்தாரு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற திட்டம். சரிங்களா? அடுத்து கண்டக்டர் உற்பத்தியில இந்தியாவும் சிங்கப்பூரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சீனாவோட அதிபர் வந்து 5 நாள் பயணமா இந்தியா வந்திருக்காரு. அதாவது சீனாவோட அதிபர் யார் அப்படின்னா தர்மன் சண்முக ரத்னம் அப்படிங்கிறவர் 5 நாள் பயணமா இந்தியா வந்திருக்காரு. இதன் மூலமா தான் வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்திக்கான ஒருங்கிணைந்து பணியாற்றுவதற்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் ஆலை எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய சனட் அப்படிங்கிற பகுதியில தான் இருக்கு. இது ரொம்ப முக்கியம். அடுத்து இணைய சைபர் குற்ற புலனாய்வு விசாரணையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த தொடர்பாக இந்தியா அமெரிக்காக்கிடையான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இதை யாருக்கு இடையில கையெழுத்தாச்சு அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வந்து கையெழுத்தாயிருக்கு. இதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஹம்தி அம்மாள் திட்டம் அப்படிங்க ஹம்தி அம்மாள் திருவிழா அப்படிங்கிறது எங்க கொண்டாடக்கூடிய திருவிழா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குன்னூர்ல இருக்கக்கூடிய கரைக்கொரை கிராமத்தைச் சேர்ந்த படகர் இன மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. இங்க 8 கிராம மக்கள் 48 நாள் விரதம் இருந்து இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. படுகர் இன மக்கள் தான் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்து சுதந்திர போராட்ட வீரர் சிவகங்கையை சேர்ந்த வழுக்குவேலி அம்பலம் அவர்களுக்கு வந்து சிலையை வந்து சிலை நிறுவுறதா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாம அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தை வந்து திறந்து வைக்கிறதாகவும் அங்கு சில நலத்திட்ட உதவிகள் வழங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஜனவரி 22ஆம் தேதி இது நடக்க போகுது. சரிங்களா? அடுத்து மத்திய எரிசக்தித்துறை அமைச்சகத்தின் கீழே வந்து 2024ஆம் ஆண்டுக்கான கணக்கெடுப்புல காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மின் உற்பத்தியில ராஜஸ்தான் முதல் இடத்திலும் குஜராத் ரெண்டாவது இடத்துலையும் மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு அப்படின்றது. சரிங்களா? இதுல 2017ஆம் ஆண்டுல இருந்து யார் முதல் இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருந்துச்சு. இப்ப மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ்நாட்டுல மரபுசார் எரிசக்தி துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறையை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். வாகன தொழில்துறையின் எதிர்காலமாக இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி எங்க நடைபெறுது அப்படின்னா டெல்லியில் நடைபெறுது.
இந்த நிகழ்ச்சியில தான் வந்து மோடி அவர்கள் வாகன தொழில்நுட்பத்துறையின் எதிர்காலம் இந்தியாவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 2025 மற்றும் 26 காலகட்டத்தில் ஜிடிபி எப்படி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தெற்காசிய நாடுகளின் பொருளாதாரம் வந்து 6.2% வளர்ச்சியாகவும் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி 6.7% இருக்கும் அப்படின்னு சொல்லி உலக வங்கி வந்து தெரிவிச்சிருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மற்றும் ஸ்ரீலங்காவோட ஜிடிபி வளர்ச்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 3.9% இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேரளா பல்கலைக்கழகத்தோட மறுசீரமைப்பு தொடர்பான வல்லுநர் குழு அறிக்கை அமைச்சரிடத்துல வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இதுல அந்த குழுவோட அறிக்கை யார் தாக்கல் செஞ்சா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தோட முன்னாள் துணைவேந்தர் இ பாலகுருசாமி தலைமையில 2023 வந்து அமைக்கப்பட்ட குழுல இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான ஒரு குழு. டெய்லி கரண்ட் அஃபேர் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.